ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட ஆன்மா அவங்களோட வீட்டையும் அவங்களோட குடும்பத்தார்களையும் அவங்களுக்கு பிடிச்சவங்களையும் சுத்தி சுத்தி வரும் குறிப்பிட்ட காலத்துக்கு. அதுவும் இறந்த முதல் 40 நாட்கள் அந்த ஆத்மா அந்த இடங்களையே தான் சுத்தி சுத்தி வரும், யமலோகத்துக்கு போகாம. அப்படி இருக்கிறப்போ இறந்தவங்க பயன்படுத்தின பொருட்கள், சில பொருட்களை பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில செல்வம் பெருகும். சில பொருட்களை பயன்படுத்தினோம்னா நம்ம வாழ்க்கைக்கே அது எதிரியா போய் முடியும். அப்படி முக்கியமான சில விஷயங்களை தான் இந்த வீடியோல நாம இப்ப பார்க்க போறோம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட ஆத்மா மேலோகத்துக்கு பயணிக்கும். பயணிச்சுட்டு மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு நாளுக்குள்ளேயோ திரும்பியும் பூலோகத்துக்கு வந்துடும். எதுக்குன்னா அவங்க மறுநாள் சாஸ்திரம் வச்சதுக்கு அப்புறமோ இல்லைன்னா 30 நாள் 40 நாள் அவங்க சாஸ்திரம் வச்சதுக்கு அப்புறமோ அவங்க பிடிக்கிற பிண்டத்தை எடுத்துக்கிட்டு தான் யமலோகத்துக்கு போகும். அந்த குறிப்பிட்ட 40 நாளுக்குள்ளேயோ இல்லைன்னா அவங்க பூலோகத்துல சுத்திக்கிட்டு இருக்க நாட்களுக்குள்ளேயோ நம்ம அவங்க பொருட்களை பயன்படுத்துறதுனால சில விளைவுகள் இருக்கு, சில நன்மைகள் இருக்கு. அதைத்தான் நம்ம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். இதுல முதல்ல நம்ம யோசிக்க வேண்டியது இறந்தவங்களோட வயதும் இறந்தவங்கள் எப்படி எந்த சூழ்நிலையில எந்த மாதிரி மரணத்தை எதிர்கொண்டாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். இறந்தவங்க நல்லா ஆண்டு அனுபவிச்சு சந்தோஷமா பேரம் பேத்திலாம் எடுத்து எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டு அவங்க இறந்த அன்னைக்கு மழை பெய்யும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிலைமையில இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களோட பொருட்களையோ உடைகளையோ நம்ம எடுக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா சிலர் திருமணம் ஆகாம இறந்து போயிருக்கலாம், தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்கலாம், விபத்துல இறந்து போயிருக்கலாம், நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில இருந்து குணமாகிருவோன்னு நம்பி ஆனா குணமாகாம அங்கேயே ஆஸ்பத்திரியிலேயே சொந்த வீட்டுக்கு வர முடியாம இறந்து போயிருக்கலாம். சிலர்கிட்ட குறிப்பிட்ட விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவங்க சொல்ல முடியாம இறந்து போயிருக்கலாம். இவங்களோட ஆத்மா எல்லாமே என்னதான் இறந்து போயிருந்தாலும் ரொம்ப துடிப்போட இருக்கணும். எப்படா நம்ம சார்ந்த மனிதர்களை சந்திப்போம், அவங்க கிட்ட மறுபடியும் பேசுவோம் அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கும். ஆத்மாவானதுக்கு அப்புறம் சில ஆத்மாக்களோட குணங்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம மேல கோபம் வரலாம், நல்லதோ கெட்டதோ. அவங்க பொருட்களை பயன்படுத்துறப்ப நம்ம கொஞ்சம் கவனமா தான் பயன்படுத்தணும்.
அப்படி இருக்கிற வரிசையில முதல்ல இருக்கிறது நகைகள். எப்பவுமே இறந்தவங்க தங்குன வீடு பரம்பரை பரம்பரையா சொந்த வீடா இருக்கும். அதுல நம்ம எப்படி வாழாம இருக்க முடியாது, அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த நகைகளை பொறுத்தவரையும் இறந்தவங்க பயன்படுத்தின நகைகளை நாம பயன்படுத்துறப்போ நமக்கு நிறைய செல்வங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க இறக்கும் தருவாயில ஒரு நகை போட்டு இருப்பாங்க இல்லையா, அதை கண்டிப்பா பயன்படுத்தவே கூடாது. ஹாஸ்பிட்டல்ல இருந்தபடியே இறந்திருப்பாங்க, ஆக்சிடென்ட் ஆகிறப்போ இறந்திருப்பாங்க. அப்போ அவங்க என்ன நகைகளை போட்டிருந்தாங்களோ அதை மறுபடியும் நம்ம பயன்படுத்தக்கூடாது. தங்கம் விற்கிற விலையில எப்படி பயன்படுத்தாம இருக்கிறது தான் நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கும். அந்த நகைகளை உருக்கியோ இல்ல அந்த காசுக்கு வேற ஏதோ செஞ்சோ நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுதான் இறந்தவரோட நகைகளை பயன்படுத்துற முறை. அடுத்தது உடைகள். உடைகளை கண்டிப்பா பயன்படுத்தவே கூடாது. ஏன்னா இறந்தவங்களோட உடையில அவங்களோட வியர்வை துளிகள் இருக்கும். சில நேரங்கள்ல அவங்க வேலை பார்க்குறப்போ அவங்களுக்கே தெரியாம இரத்த காயங்கள் இருந்திருக்கும். அவங்களோட உடைகள்ல பட்டிருக்கலாம். அந்த உடையில அவங்களோட முடிகள் இருக்கலாம், நகங்கள் கூட இருக்கலாம். என்னதான் துவைச்சி காய போட்டு பயன்படுத்தினாலும் இறந்தவங்களோட உடல் சார்ந்த விஷயங்கள் அந்த உடையில கண்டிப்பா இருக்கும். அதனால இறந்தவங்களோட உடைய நம்ம பயன்படுத்தக்கூடாது. வீட்டில் வச்சு சாமி கும்பிடலாம், ஆனா அதை நம்ம அணியக்கூடாது. சிலருக்கு தானம் பண்ணுவாங்க. தானம் வாங்கினவங்க அந்த உடையை பயன்படுத்தலாம். ஏன்னா சொந்த இடத்தை விட்டு அந்த உடைகள் நகண்டு வேற ஒரு இடத்துக்கு போறப்போ அந்த உடைக்கு உண்டான உயிர் அழிஞ்சு போயிடும். அதனால மித்தவங்களுக்கு கொடுத்து அதை பயன்படுத்த சொல்லலாம், அதுல எந்த பிரச்சனையும் வராது. அடுத்தது பேனா, கண்ணாடி, கடிகாரம், கைத்தடி, செருப்பு. இதெல்லாம் வீட்லயே வச்சிருக்க கூடாது. ஏன்னா நான் இப்ப சொன்ன எல்லாமே உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷன் அன்றாடம் தன்னோட வாழ்க்கையில பயன்படுத்துற பொருள். நம்ம எங்க போனாலும் நம்ம போனையோ பர்ஸையோ கர்ச்சிஃபையோ பேனாவையோ கண்ணாடியையோ வாட்சையோ செருப்பையும் போட்டுக்கிட்டே போவோம். நம்ம உடம்புல ஒரு உறுப்பு மாதிரி ஆன பொருட்கள் தான் இவை எல்லாமே. இதை ஒருத்தர் பயன்படுத்துறப்போ இறந்தவங்களோட ஆத்மாக்கு சில நேரங்கள்ல கோபம் வரலாம். சில நேரங்கள்ல அந்த பொருட்களோட ஞாபகம் வந்து அவங்க மேலோகத்துக்கு போகாம மறுபடியும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு முக்தி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? அதனால இந்த பொருட்களை நாமன்னு இல்லைங்க, வேற யாருமே பயன்படுத்திடக்கூடாது. அதனாலதான் ஆறுகள்லயோ குளங்கள்லயோ போட்டு வந்துருவாங்க. அடுத்தது ஜாதகம். ஒருத்தவங்களோட மொத்த வாழ்க்கையை பத்தியும் ஏன் முப்பிறவி பத்தியும் கூட சொல்லக்கூடியதுதான் ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு உயிர் இருக்கு. இறந்தவங்களோட ஜாதகத்தை முக்கியமா வீட்டுல வச்சிருக்கவே கூடாது. அதுவும் அகால மரணம் அடைஞ்சவங்களோட ஜாதகம் கண்டிப்பா வீட்டுல இருக்கக்கூடாது. இறந்தவங்களோட ஜாதகம் இருக்கிற வீட்லயும் இறந்தவங்களோட உள்ளாடைகளையே இன்னொருத்தவங்க அதே வீட்டில் பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்லயும் இறந்தவங்களோட கண்ணாடி, கைத்தடி, பேனா இது எல்லாத்தையும் பயன்படுத்துறவங்க வீட்லையும் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா செல்வம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், கடன் அதிகமாகிக்கிட்டே இருக்கும், தம்பதிகளுக்குள்ள இருக்கிற நெருக்கம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிலைக்காது. அதே வரிசையில அதே மாதிரி இருக்கிற இன்னொரு பொருள் தான் இறந்தவங்களோட மெத்தை, தலையணை, போர்வை, பாய், இது எல்லாமே. இதுலேயுமே அவங்களோட வியர்வைகள், சில நேரங்களில் இரத்த துளிகள், நகங்கள், முடிகள்னு எல்லாமே இருக்கும். சொல்லுவாங்கல்ல DNA test. அதனால இறந்தவங்களோட உடலை நம்ம எப்படி எரிக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி பொருட்கள், உடல் சம்பந்தப்பட்ட உறுப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நம்ம கண்டிப்பாக வீட்டிலே வச்சிருக்க கூடாது, பயன்படுத்தவும் கூடாது. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா, சில நேரங்களில் ரொம்ப பலமான ஆத்மாக்களுக்கு எல்லா சக்திகளையும் மீறி நம்ம கிட்ட வர சக்தி இருக்கும். அதனால தான் சுடுகாட்டிலிருந்து வீட்டுக்கு வர்றப்போ எலுமிச்சம்பழத்தை போட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை தாண்டி ஆத்மாவால் நம்ம கிட்ட நெருங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல ஆத்மா சீக்கிரமா மேலோகத்துக்கு போய் முக்தி அடையணும். ஆனா இந்த மாதிரிலாம் நம்ம பொருட்களை பயன்படுத்துறது மூலமா அவங்க நம்ம கூடயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு கொஞ்ச நாள் திருப்தியா இருக்கும். ஆனா குறிப்பிட்ட நாள் வர்றப்போ அவங்க மேலோகம் போய்தான் ஆகணும். இது நமக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். அதனாலதான் இறந்தவங்களோட குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொல்றோம்.